தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சியாளர்கள் அழித்து வருவதாகவும் சொந்த மொழியில் வாதாடவே நீதிமன்றங்களில் தமிழர்களுக்கு உரிமை வழங்கப்படவில்லை என்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்துள்ளார்.
இந்திய கட்சிகள் காங்கிரஸ், பாரதிய ஜனதா எதற்காக தமிழர் நாட்டிற்கு வேண்டும்? யாராவது ஒருவர் இதற்காக, இந்த ஒரு காரணத்திற்காக தமிழ்நாட்டிற்கு இது தேவை, இந்த கட்சிகள் தேவை என்று சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள் மொழிக்காக நிற்பார்களா? உங்கள் உரிமைக்காக என்றைக்காவது நின்றிருக்கிறார்களா? எதற்காகவாவது? கல்வி மாநில உரிமை, மாநில பட்டியலிருந்து அதை பொதுப்பட்டியலுக்கு எடுத்துக்கொண்டு வைத்துக் கொண்டு அவர்களிடத்திலே அனுமதி வாங்கினால்தான் நீங்கள் மருத்துவக் கல்லூரி திறக்க முடியும். உங்கள் தாய் நிலத்தில் வழக்காடு மன்றத்தில் உங்கள் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமையை பெற முடிந்ததா? ஆனால் பீகார், ராஜஸ்தான் அங்கெல்லாம் அவர்கள் தாய்மொழியில் வழக்காடுகிறார்கள். ஒரு வழக்காடுகிற உரிமை கூட இல்லை. உங்கள் இறைவன், உங்கள் கடவுள், உங்கள் தெய்வம் கட்டியவன், கோயிலை கட்டியவன் நமது முன்னவர்கள். நம் இறைக்கு முன்பு நம் தாய்மொழியில் நாம் வழிபாடு செய்ய முடியாது. அங்கே தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவெம்பாவை, திருப்புகழ் எதுவும் பாடப்படாது. 12 திருமுறைகள் ஓதப்படாது. தாய்மொழியில் வழிபாடு இல்லை, தாய்மொழியில் வழக்காட முடியாது, தாய்மொழியில் எழுத படிக்க தெரியாத ஒரு தலைமுறை உருவாகிவிட்டால் ஒரு இனம் எப்படி வாழும் என்கிற கேள்வியை நீங்கள் பார்க்க வேண்டும். வரலாறு நெடுகிலும் நீங்கள் பயணித்து பாருங்கள், எத்தனை மொழிகள் சிதைந்து அழிந்திருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு என்று. புத்தன் பேசிய பாலி மொழி எங்கே? சமணர்கள் பேசிய பிராகிருத மொழி எங்கே? இன்று நம்முடைய தமிழ் எங்கே? சைவமும் தமிழும் தழைத்து ஓங்குக என்று ஒவ்வொரு மடத்திலும் எழுதியிருக்குது. சைவ மடங்கள் இருக்குது, தமிழ் எங்கே இருக்கிறது? தாய்மொழியை சிதைந்து அழிய கொடுத்த இனம் வரலாற்றில் வாழாது. இந்த சூழலில் நின்று கொண்டிருக்கிற தமிழ் பிள்ளைகள் நாங்கள் என் மொழியை மீட்டு, என் இனத்தை காத்து, என் நிலத்தை காத்து, அதன் வளத்தை காத்து, என் மக்களின் நலத்தை காக்க போராட துடிக்கிறோம். உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமைப்படுத்தினால்தான் இந்த மண்ணும் மக்களும் பாதுகாப்பாக வாழ முடியும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.